N Media நேயர்களே வணக்கம். ரஷ்ய அதிபர் இந்தியாவுக்கு வந்து ஒரு சில ஒப்பந்தங்கள்லாம் மேற்கொண்டு போயிருக்கிறாரு. சூட்டோடு சூட்டா அதே நேரத்துல அமெரிக்க அதிபரும் அவங்க அதிகாரிகள்லாம் இங்க நம்ம நாட்டுக்கு வராங்க. அமெரிக்க அதிபரும் என்ன பண்ணியிருக்கிறாரு, இப்ப வரி வரியை வந்து அதிகப்படுத்தியிருக்கிறாரு நம்ம இந்தியாவுல. என்ன நடக்குது இப்ப நாட்டுல, நம்ம இந்தியாவுல? வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். சார், இப்போ ரஷ்ய அதிபர் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து ஒரு சில ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்திட்டு இப்பதான் போனார்.
ஆமா.
அந்த சூட்டோட சூட்டா உடனே வந்து அமெரிக்கால இருந்து அவங்க அதிகாரிகளை இங்க அனுப்புறாங்க.
ஆமா.
என்னதான் சார் நடக்குது இங்க?
சார், இது வந்து இப்ப அமெரிக்க அதிகாரிகள் வர விஷயம் நீங்க பார்த்தீங்கன்னா, இது ரஷ்யா அதிபர் வந்துட்ட பிறகுன்னு இல்ல.
ஆ.
இது முன்னாடியே திட்டமிட்ட ஒரு விஷயம் தான்.
ஓ.
அதுல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அ டெல்லிக்கு வந்து அமெரிக்காவுடைய டெப்டி செக்ரட்டரி அ அப்படி அந்த போஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு அம்பாசிடரு.
ம்.
அவர் பேர் வந்து மிஸ்டர் ரிக் ஸ்விட்சர் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அவர் டி டிசம்பர் பதினொன்னாம் தேதி, அதாவது நாளைக்கு வர இருக்கிறாரு டெல்லிக்கு.
ஆ. ஆ. ஓஹோ! ஆ, ஆ.
அது மட்டும் இல்லாம ஆ ஆலின் ஹூக்கர் அப்படின்னு சொல்லிட்டு பொலிட்டிக்கல் பார்க்குறாங்க அவங்க.
ம்.
அந்த அம்மா வந்து பொலிட்டிக்கல் பார்க்குறாங்க.
ம், ம், ம். ம்.
அமெரிக்காவோட அண்டர் செக்ரட்டரியா இருக்காங்க.
ஓ!
அவங்களும் இந்தியாவுக்கு வந்து இப்ப விசிட் பண்றாங்க. இந்த பத்தாம் தேதி இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ம்.
இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு இந்த மீட்டிங்லாம் நடக்க போகுது.
ம். ம்.
இது எது சம்பந்தமா நடக்க போகுதுன்னா, முக்கியமா இந்த வர்த்தகம் தான். அந்த டேரிஃப்லாம் போட்டிருந்தாங்கல்ல அமெரிக்கன் கவர்மெண்ட், அது சம்பந்தமான விஷயங்கள பேசுறதுக்காகவும், அப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, அப்புறம் இந்தோ பசிபிக் இஷ்யூஸ்.
ஆ, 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 ஆ. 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 ஆ.
இப்போ எப்படி நம்ம ஆர்டிக் கோஆபரேஷனை ரஷ்யா பண்ணாங்க, அந்த மாதிரி பசிபிக் பெருங்கடல் நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம், ம்.
அதனால இந்தோ பசிபிக் ஒப்பந்தங்களை பத்தி பேசுறது, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்.
ஆமா. ம்.
ஏன்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஆஹ் இந்தியாவை வந்து எந்த வல்லரசு நாடுகளுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து தவிர்க்க முடியாது அப்படிங்கிறத நம்ம தெளிவா சொல்லியிருக்கோம்.
ம். ஆ, ஆ. ம்.
அதனால எல்லாரும் அவங்களுக்குள்ள இருக்க காம்படிஷன் பண்ணிட்டு நம்ம நாட்டை தேடி வர்றது ஒரு வகையில மகிழ்ச்சி தானே நமக்கு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பேசுறதுக்காக வராங்க.
ம், ம். ஆ.
இதுக்கு இந்தியா சார்பா பார்த்தீங்கன்னா நம்ம இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ் மினிஸ்ட்ரி இருக்கு, காமர்ஸ் மினிஸ்ட்ரி, வர்த்தகம் சம்பந்தப்பட்ட மினிஸ்ட்ரி இருக்கு.
ஆ, ஆ. ஆ.
அதோடைய செயலாளர் ராஜேஷ் அகர்வால்னு சொல்லிட்டு அவர் வந்து இதுக்கு தலைமை தாங்குறாரு.
ஆ. ஆ, ஆ. ஓ!
இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க டிஸ்கஷன் பண்ண இருக்கிறாங்க.
ம்.
இது மட்டும் இல்லாம பாதுகாப்பு, தேச பாதுகாப்பு, பொருளாதாரம் இப்ப சொல்லியிருந்தேன் இல்லையா, இதை பற்றி எல்லாம் நம்ம ஃபாரின் செக்ரட்டரி, வெளியுறவுத்துறை செயலாளர் இருக்காரு.
ம். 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 ம்.
அவர் பேர் வந்து விக்ரம் மிஸ்ரி அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமான விஷயத்த அவர் பேசுறாரு. அதாவது வர்த்தக சம்பந்தமான விஷயத்த வர்த்தக செயலாளரும் வர்க்க வர்த்தகத்துறை செயலாளரும், இந்திய பாதுகாப்பு, பைலேட்டரல், அதாவது வர்த்தக ராஜாங்க உறவு, இது சம்பந்தமா பேசுறதுக்கு ஃபாரின் செக்ரட்டரியும் இப்படி கலந்து இந்த ரெண்டு டீமும் வந்து பேசுறாங்க.
ம். ம். ம்.
இது மட்டும் இல்லாம இதுல ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஸ்ட்ரென்த் எப்படி பண்ணலாம், பலப்படுத்தலாம் அப்படிங்கிறத பத்தி பேச போறாங்க.
ம். ஆ, ஆ, ஆ.
எப்படி இந்தியா ரஷ்யா பண்ணாங்கல்ல, இப்ப வந்து இவங்க வந்து அதை பலப்படுத்தலாம் அப்படின்னு பேச போறாங்க.
ஓஹோ! ஆமா, இப்ப இவங்க வந்து இப்ப அதே மாரி பண்ண ப பாக்குறாங்க. ஆ.
அதுவும் சும்மா வாயில பேச போறது இல்ல.
ஆ.
இந்தியாவுடைய வர்த்தகம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள
ஆமா.
ம்.
ஐநூறு பில்லியன் யூஎஸ் டாலரா பெருக்க போறாங்களாம். இப்ப எவ்வளவு தெரியுமா இருக்கு?
ம், ம். ம்.
வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒரு பில்லியன் டாலர் தான் வர்த்தகம் நடந்துட்டு இருக்கு.
இதுதான் இருக்குது. நடந்துட்டுருக்கு.
ஆனா அது ஐநூறு பில்லியன் டாலரா நம்மள நம்ம கூட வந்து வர்த்தகம் பண்ணணும்னு அமெரிக்கா விரும்புது.
இது விரும்புது. ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் இல்லாம விவசாயம் சார்ந்த விஷயத்தை பத்தியும் ஆஹ் விவசாயிகள் சார்ந்த விஷயத்தை பத்தியும் கூட இந்த வர்த்தக மாநாட்டுல, மாநாடுன்னு சொல்லலாமா இல்ல வர்த்தக பேச்சுவார்த்தைன்னு சொல்லலாம் நம்ம, இந்த பேச்சுவார்த்தையிலையும் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்துக்காக தான் இப்ப அமெரிக்க அதிகாரிகள் இங்க வராங்க.
ம். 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 ம்.
இது ஏற்கனவே திட்டமிட்ட ஒன்றுதான்.
ஓ! இப்ப இவங்க வந்து வர்றது வந்து ஏற்கனவே திட்டமிட்ட ஒண்ணுதான்.
ஆமா. ம்.
ஆ இப்போ அ அமெரிக்கா அதிபர் இங்க வராங்க. இப்ப இப்ப இவரு வந்து அமெரிக்க அதிபர் ஏற்கனவே இப்ப அந்த வரிய வேற அதிகப்படுத்திருக்காரே. அது எந்த இதுல துறையில வரி வரி அதிகப்படுத்தி?
இல்லை, இப்ப இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா உணவு மேல வர்த்தகத்தை அதிகப்படுத்திருக்காரு.
ஆ. ஓ!
என்ன நடந்துச்சுன்னா, ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய தலைநகரமான வாஷிங்டன் டிசில வெள்ளை மாளிகை அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்ல இருக்கு இல்லையா நம்ம பிரதமர் அலுவலகம், அந்த மாதிரி அங்க ஜனாதிபதி மாளிகைக்கு வெள்ளை மாளிகைன்னு பேர், ஒயிட் ஹவுஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல.
ஆ. ம். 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 ஆமா. ஆ, ஆ. ஆ, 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 ஆ.
அங்க வந்து ஒரு மீட்டிங் நடக்குது.
ம்.
அந்த ஊருடைய விவசாயிகள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் போடுறாரு.
ம். ம், ம்.
அந்த மீட்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியால இருந்து வந்து நிறைய அரிசி ஏற்றுமதி பண்ணி அனுப்புறாங்க, அதனால எங் நம்ம உள்ளூர் விவசாயிகளுக்கு நம்மளுடைய விவசாய பொருட்கள் எல்லாம் சரியா வந்து விற்கல அது இப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம். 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 ஆ. ஓஹோ!
இது இந்தியா மட்டும் இல்ல, இந்தியா, சைனா, தாய்லாந்து மூணு நாடை பத்தியும் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம். எல் ஆ. ம்.
அப்ப அந்த ஜனாதிபதி, அ- அமெரிக்க ஜனாதிபதி திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா, இப்ப இந்த மாதிரி வந்து ஏன் நடக்குது, அப்ப இந்த டேரிஃப் போடுவாங்க.
ம். ம். ம்.
டேரிஃப்னா என்ன, வர்த்தகம் பண்ணும்போது நம்ம வரி இவ்வளவு இருக்கு, இவ்வளவு கட்டிட்டு வரணும்.
ஆமா. டாரிஃப். ஆ. ஆ.
அப்படி ஒரு வரி கட்டிட்டு வராங்கன்னா அப்ப எப்படி கூடுதலா அவங்களால வந்து கொண்டு வந்து கொடுக்க முடியும்?
ஆ. ஓ!
அப்படி டம்பிங்ன்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு. அதாவது என்னன்னா, நம்ம கொட்டி போட்டுட்டு போவோம்னு சொல்லுவோம், கொட்டி கிடக்குது அப்படின்னு சொல்லுவோம்ல தமிழ்ல, அந்த மாதிரி டம்ப் பண்றது.
ம். ஆமாமாமா. அத டம்ப் பண்றது.
அந்த மாதிரி நிறைய எடுத்துட்டு வந்து எக்கச்சக்கமா வந்து எப்படி வந்திருக்குது அரிசி அப்படிங்கிற விஷயத்த பத்தி அவரு உம், ஒரு ரொம்ப என்ன சொல்றேன்னா ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டா ஸ்பெசிஃபிக்கா வந்து அதை ஃபோக்கஸ் பண்றாரு.
ஆ. ம், ம். ம்.
இது சம்பந்தமா வந்து கென்னடி அப்படின்னு சொல்லிட்டு அங்க கென்னடி மில், ரைஸ் மில்லுன்னு ஒண்ணு இருக்கு அமெரிக்காவுல.
ஆ. ம், ம், ம்.
அதோட சிஇஓ அவர் பேரு கென்னடி.
ம். ம்.
ஆஹ் அவரு வந்து இதை வந்து ரொம்ப வருத்தமா சொன்னது மட்டும் இல்லாம அது அவங்க நாட்டுடைய நேஷனல் செக்யூரிட்டியே பாதிக்கப்படும், அரிசி பற்றாக்குறை, அவங்க ஊர்ல விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க ஏ- அப்படிங்கிற மாதிரியும் அவரும் கவனத்துக்கு அமெரிக்க ஜனாதிபதி கொண்டு வந்திருக்காரு.
ஆ. ஆ. ஓ! ஆ, ஆ. ஆ.
இது எல்லாத்தையுமே ஒரு கூர்வையா அவர் பார்த்து அவர் இப்ப வந்து அரிசி இந்த மாதிரி ஃபுட்டு விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் விலையை டேரிஃப் அதிகம் வரியை போட்டாரு.
ஆ. ம். வரிய போட்டாரு. வரிய அதிகப்படுத்திட்டாரு. ம்.
இந்த ஐம்பது பர்சன்ட் மத்ததெல்லாம் போட்டாருல, இதையும் சேர்த்து போட்டு விடுவோம், இப்ப என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி போட்டுட்டு இருக்காரு.
ஆமா. சேர்த்து போடுறோம் ஆன்னு போட்டாரு. சரி, இப்போ அமெரிக்காலருந்து அ அந்த அதிகாரிகள்லாம் நம்ம இந்தியாவுக்கு வந்தாங்க இல்லைங்களா? அவங்க வந்து அந்த உணவு சம்பந்தமான டாரிஃப் அவர் இன்கிரீஸ் பண்ணாரு. அது சம்பந்தமா மட்டும் பேச வந்துருக்காங்களா? இல்ல வேற ஏதாவது?
ஆ.
சார், அதாவது வர்த்தகத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விவசாயத்தையும் பேச தான் வந்திருக்காங்க.
ஆ, ஆ.
இப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம பால் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ. ஆ.
அப்ப அந்த பால் ஏற்றுமதியும் பண்றோம் அமெரிக்காவுக்கு.
ம், ம்.
அதே மாதிரி கோழி, கோழி பண்ணைகள்லேருந்து, அதே மாதிரி தானியங்கள், இங்கிலீஷ்ல கிரெயின்ஸ் அப்படின்னு சொல்றாங்கல்ல, தானியங்கள், இதையும் நம்ம ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம்.
ம். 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 ஆமா, ஆமா. ஆ, ஆ, ஆ. ஆ.
ஸோ இதை மாதிரி விஷயத்தையும் ஃபார்மிங் செக்டார், விவசாயம் சார்ந்த துறைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பேசுறதுக்காக தான் வந்திருக்கிறாங்க.
ம், ம். ம். ம்.
ஆனா இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா, அமெரிக்க ஜனாதிபதி வந்து ஒரு த்ரெட் கொடுக்குற மாதிரி இந்தியாவுக்கு இந்த மாதிரி ஒரு வரி ஏத்துனதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம்.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா. அத த்ரெட்டன் பண்ற மாரி தான் அது.
ஆஹ் ஏன்னா ஏற்கனவே இது சம்பந்தமா வந்து பேசுறதுக்கு தான் அதிகாரிகள் வரப்போறாங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், முன்கூட்டியே இது திட்டமிட்டது தானே.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
அப்ப அது என்ன பேச்சுவார்த்தை நடக்குது, அந்த பேச்சுவார்த்தையோட அவுட்கம் என்ன, அதுக்கப்புறமா அவர் ஒரு டிசிஷனா அவங்க நாட்டு விவசாயிகளுக்கு சொல்லியிருக்கலாம்.
ஆ. ஆ.
ஏன்னா விவசாயிகள் உலகம் ஃபுல்லா எல்லா விவசாயிகளும் நல்லா இருக்கணுங்கிறது தான் நம்ம பாரதத்துடைய ஆஹ் கொள்கை, லட்சியம்.
சொல். அ கொள்கை. ஆமா. ஆ.
அது மட்டும் இல்லாம நம்மளுடைய கனவும் அதுதான்.
ஆமா. ம்.
எல்லா விவசாயிகளையும் நம்ம ஒன்றா தான் பார்க்குறோம்.
நல்லா இருக்கணும்.
பாரதம் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வசுதெய்வ குடும்பகம்னு சொல்றோம்.
ம். ம்.
அதாவது வசுதெய்வ குடும்பகம் அப்படின்னு சொல்லி சொன்னா one earth one family one ஃபியூச்சர்னு G டுவெண்ட்டில நம்ம சொல்லியிருந்தோம் பாத்தீங்களா?
ம். ம். ம், ம்.
ஜி டுவெண்ட்டி நடந்தது இல்லையா? அதுக்கு நம்ம தலைமை தாங்கும் போது one earth one family one ஃபியூச்சர்னு சொல்லியிருந்தோம் இல்லையா?
ஆமா. ஆ, ஆ.
அப்படின்னா என்ன? ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
ஓ! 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 ஆ கேளீர்.
இதெல்லாம் நீங்க தமிழ்ல கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அதை பாக்குறது நம்ம நாடு மட்டும்தான்.
ஆமா. ஆ, ஆ. கேள்விப்பட்டுருக்கேன்.
அப்ப நீங்க பேச்சுவார்த்தைக்கு வரும்போது வரப்போறீங்கன்றது உங்களுக்கு தெரியும்.
ம், ம். ம். ம்.
இங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்ட பிறகு அவுட்கம் அவர் பண்ணிருக்கலாம். மீண்டும் மீண்டும் அவரோட உள்ளூர் அரசியல வந்து அவர் நிலைநாட்டுறதுக்காக இந்த மாதிரி பல விஷயங்களை அவரு பண்ணிட்டு இருக்காருன்னு தோணுது எனக்கு.
ம். ஆ, ஆ. பண்ணிட்டுருக்காரு. ஆ, ஆ. சரி, இப்போ அமெரிக்கா நாட்டுல இருக்கிற விவசாயிகளுக்கு ஏதாவது தீர்வு காணிருக்காரா அவரு?
சார், இப்ப அந்த மீட்டிங்கோட அவுட்கம்லயே அவர் வந்து ஜனாதிபதி திரு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து பன்னெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் வந்து ரிலீஃப் பேமெண்டா விவசாயிகளுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ, ஆ. ம். ஆ.
உடனடியா சொல்லியிருக்காரு அவர்.
ஆ.
அதை மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கப்புறம் இப்ப இந்த வரிகள் இந்தியா கிட்ட அது மாதிரி போடுறதை பார்த்துட்டு என்ன பண்றாருன்னு அவர் வந்து அதை ஃபைனலைஸ் பண்ணுவாரு.
ம்.
ஆனா நம்மளோட கேள்வி என்னன்னா, எங்க இருந்தாலும் விவசாயிகள் நல்லா இருக்கணும், அது ஒரு விஷயம் இருக்கு.
ம். ஆமா. ம், ம்.
இருந்தாலும் இந்த பேச்சுவார்த்தை நடத்திட்ட பிறகு அவர் ஒரு முடிவு எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது.
ம். இப்போ அ அமெரிக்கா நாட்டுல நம்ப அமெரிக்கா அதிபர் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து இந்த அ ஃபுட் சம்பந்தமான வரி அதிகப்படுத்திருக்காரு. இதே மாரி மத்த நாடுகளுக்கும் ஏதாவது சொல்லியிருக்கிறாரா? மத்த நாட்டுலயும் இதே மாரி தான் அ த்ரெட்டன் பண்றாரா?
இந்த விஷயம் அவர் சொல்லிட்டு இருக்கும்போதே நம்ம இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே சொன்னேன் சைனா, அதுக்கப்புறம் த தாய்லாந்து, இவங்களும் இந்த ஃபுட்ஸ் நிறைய வந்து டம்பிங் பண்றாங்க ரைஸ் அப்படின்னு சொன்னாருன்னு.
ம். ம். ஆ. ஆ, ஆ. அது ஆ. பண்றாங்க. ஆ, ஆ.
இது மட்டும் இல்லாம தென் அமெரிக்க நாடான மெக்சிகோவே இப்ப மிரட்டியிருக்காரு.
ஓ! இப்ப புதுசா மெக்சிகோ மிரட்டுறாரு. ஆ.
ஆமா, புதுசா மெக்சிகோவே மிரட்டிருக்காரு.
மிரட்டுறாரு. ஆ.
ஏது தென் அமெரிக்க நாடவே என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல அமெரிக்காவுக்கும் மெக்சிகோனா முதல்ல எங்க இருக்குன்னா சவுத் அமெரிக்கால இருக்கு, தென் அமெரிக்கா.
ஆ, ஆ, ஆ. ஆ. ம். ஓகே. ம், ம்.
அவங்களுக்கும் ஒரு ஒப்பந்தம் ஆகுது, வாட்டர் ட்ரீட்டின்னு சொல்லி, அதாவது தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு இது போட்டுருக்காங்க.
ம். ஆ. ஆ, ஆ, ஆ. ஆ.
அது பிரகாரம் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ஏக்கருக்கான தண்ணியை வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ளே நீ குடு, இல்லைன்னா நான் உனக்கும் போடுறேன் வரி.
ஆ. குடு குடுத்தாகணுன்றாரு. <laughs> ஆ சும்மா இருக்க மாட்டாரு போல இருக்குது.
அந்த கட்டபொம்மன் டைலாக் ஒன்று வரும், என்னது கிரி அ க- வரி கிஸ்தி உனக்கேன் தர வேண்டும், அந்த மாதிரிலாம் இப்ப உலகம் ஃபுல்லாவே அந்த கட்டபொம்மன் டைலாக்க எனக்கு சரியா இப்ப வரல அந்த டைலாக்.
ஆ, ஆ. ஆ. அத நம்ப <laughs>
ஆனா அந்த டைலாக் இப்ப எல்லாரும் அமெரிக்கா கேட்கக்கூடிய சூழ்நிலை வந்திருக்கு. இந்த வருஷம், அதாவது இந்த மாசம் டிசம்பர் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள ரெண்டு லட்சம் ஏக்கருக்கான தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி இப்ப மிரட்டல் மெக்சிகோ கொடுத்துருக்காரு.
வந்திருக்கு. ஆ. ஆ. தண்ணி குடுக்கணும். ம். வேற. ஆ.
ஆனா அந்த ஊர் ஜனாதிபதி அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க பேர் வந்து கிளவுடியா ஷென்பாயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன சொல்றாங்கன்னா, ஐயா கடந்த மூணு வருஷமா நம்ம ஊர்ல வறட்சி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும், நம்மளால எதுவுமே பண்ண முடியல, வறட்சி போய் வறண்டு பூமியெல்லாம் வறண்டு போய் கிடக்குது, விவசாயம் இங்கேயே செழிக்கல.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ. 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 ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ. இருக்குது. ஆமா. ஆ.
இப்ப போய் நீ முப்பத்தி ஒன்னாம் தேதி டிசம்பருக்குள்ள பைப்பை திறந்து விடு, ரெண்டு லட்சம் ஏக்கருக்கு தண்ணி வேணும்னு கேட்டீங்கன்னா நான் எங்க போவேன், கடந்த மூன்றாண்டு காலமாவே இப்படித்தானே இருக்கு, இது உங்களுக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம், ம். ஆமா. ம். ஆ.
இப்ப அமெரிக்க ஜனாதிபதி அதுக்கு என்ன சொல்லியிருக்காரு, நீ குறைஞ்சபட்சம் இந்த ரெண்டு லட்சம் தண்ணி தர முடியலனா கூட ரெண்டு லட்சம் ஏக்கருக்கு குறைஞ்சது வந்து நீ வந்து அது எவ்வளவு நம்ம பேசி இருக்கிறோமோ அதுக்கு ஒரு முப்பது பர்சன்ட் தனியாவது இப்ப இறக்கி விடுன்றாரு.
ம். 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 ஆ. குடு குடுங்க. ஆ.
இப்ப இந்த பஞ்சாயத்து அவங்களுக்குள்ளாவே நடக்குது.
ஆ, அவங்களுக்குள்ளாரே நடக்குது அப்ப. அந்த நாட்டுக்குள்ளாரே நடக்குது இப்ப.
அந்த கட்டபொம்மன் டைலாக்க அடுத்த வாட்டி ஒண்ணு நீங்களும் நானும் ஃபுல்லாவே சொல்லணும் அமெரிக்கா பத்தி பேசும்போது.
<laughs> சொல்லு. ஆமா. இப்ப நம்ப வந்து அமெரிக்கால அரிசிய வந்து டம்ப் பண்ணி வச்சுக்கிறோம்னு சொல்றாங்களே, அது எவ்வளோதான் டம்ப் பண்ணி வச்சுக்கிறோம்? அது என்ன உண்மதானா அவங்க சொல்றது?
அதாவது அவங்க சொல்றதுக்கு அதே நேரத்துல நம்மளுடைய மத்திய அரசாங்கத்துடைய ரிப்போர்ட் பிரகாரம், இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ் மினிஸ்ட்ரி சொன்னது பிரகாரம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா three hundred and ninety one point seventy five seventy one million tons வந்து அமெரிக்காவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு அந்த வருஷ இதில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆ. ஆ, ஆ. <clears throat> ம், ம்.
இது இந்தியாவோட அரிசி மொத்த உற்பத்தியில் உற்பத்தி ஆகுது இல்லைங்களா, அதுல வெறும் மூணு புள்ளி ஒரு சதவீதம் தான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம்.
ஆ. ஆமா, ஆமா. ஆ, ஆ. ஓ! ஓ!
அப்ப நம்ம வந்து நம்ம நாட்டுக்கு தேவையானதை போகத்தான் நம்ம ஏற்றுமதி பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் மத்திய அமைச்சகத்துடைய தெளிவான விஷயம்.
ம். பண்ணியிருக்கிறோம். ஆ. ஆ, ஆ. Okay, okay.
இதுல பதில் ஆ
ஸ்டேட்மென்ட். ம். இப்ப நம்ப நாட்டுக்கு தேவையான அளவு வந்து அரிசி இங்க இருக்கு. அங்க வந்து நம்ப அங்கேயும் நம்ம அமெரிக்கால டம்ப் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இந்த குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ் வந்து என்ன ஸ்டேட்மெண்ட் சொல்லுது?
குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ் வந்து சொல்றதெல்லாம் சொல்லட்டும் ஒரு பக்கம். முதல்ல அதுவே நம்ம நாட்டுடைய குறியீடு கிடையாது, அது வெளிநாட்டோட விஷயம் தான்.
ஆ, ஆ. ஓ! அது கிடையாதா? ஆ. ஓ!
அதுக்குன்னு நம்ம மொத்தமா அவங்கள புறந்தள்ளிடுறதும் இல்லை. ஏன்னா நம்ம நாட்டுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் நம்ம நாட்டுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களுமே தெளிவா என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க.
ம், ம். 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 ம்.
இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி, ஒரு ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன், உள்துறை அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம வந்து உலக பொருளாதாரத்துல மூன்றாவது இடத்த அடையணும் அப்படின்னு சொன்னா அது வெறும் ஜிடிபி, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்னு சொல்லக்கூடிய விஷயத்தை மட்டும் ஏற்றி நம்மளுடைய இந்தியாவுடைய வருமானத்தை வச்சு மட்டும் சொல்ல முடியாது.
ம். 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 ம்.
தனி மனித வருமானம் எப்போ உயருதோ அப்பதான் நம்ம வந்து இந்தியாவை வந்து உண்மையான வல்லரசு நாடா ஆனதா அர்த்தம் அப்படின்னு சொல்லி மாண்புமிகு உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களே சொல்லியிருக்காரு.
ம். ம், ம். ம். ஓ!
அது மட்டும் இல்லாம ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாரதத்துடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களே என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாருக்கும் எல்லாமும் எளிமையா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஆ. ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ஹங்கர் இண்டெக்ஸ் வந்து சொல்ற ரிப்போர்ட் எப்படி தெரியுமா இருக்குது?
ம். ஆ.
இந்தியாவில் நிறைய பேர் பட்னி சாவு இருக்குதுன்னு சொல்றாங்க.
ஓஹோ! ம்.
நம்ம இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஆ, ஆமா. ம்.
ஆனா அவங்க காட்டுற கணக்களவு இல்லைன்னு தான் நம்ம சொல்றோம்.
ஆ, ஆ.
எப்படின்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு தான் ரேஷன் கார்டு வந்து எல்லாருக்கும் நேஷனலைஸ் பண்ணாங்க நம்ம கவர்மெண்ட்ல.
ம்.
ஞாபகம் இருக்கா? முன்னாடி தமிழ்நாடு ரேஷன் கார்டை வச்சுக்கிட்டு இப்ப நான் வேலை விஷயமா பாண்டிச்சேரி வந்து செட்டில் ஆயிட்டேன்னா என்னால அரிசி வாங்குறதுக்கு நான் அங்கதான் போனோம்.
ஆமா, ஆமா.
இப்ப அப்படி கிடையாது. ஒரே ரேஷன் கார்டா பண்ணிட்டாங்களா, இது மூலியமா கள்ள சந்தையை தடுக்கலாம்.
ஆ. பண்ணிட்டாங்க. ஓ! ஓ!
இதை தடுக்கிறதுக்கு பண்றாங்க. இது மட்டும் இல்லாம பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா அப்படின்னு சொல்லி இந்தியா ஃபுல்லா கரீப் அப்படின்னா ஏழைகள்.
ம். ம், ம். ம். ஏழைகள். ஆ.
அந்த ஏழைகள் எங்க நிறைய இருப்பாங்க? ரூரல் ஏரியாவில ஸ்லம்ஸ்ல இருப்பாங்க.
இருப்பாங்க.
அவங்களுக்குலாம் இலவசமா உணவு, அரிசி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள், தானியங்கள் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மத்திய அரசாங்கம் அது மூலியமா எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ! ஓ! ஆ. ம், ம். ம். ம்.
இந்த மாதிரி விஷயம் பண்ணாலுமே நீங்க வந்து உண்மையில பாத்தீங்கன்னா ஏன் அந்த இண்டெக்ஸ்ல கொஞ்சம் நான் ஏத்துக்குவேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அது வந்து மத்திய அரசாங்கத்துல இருந்து வந்து பல மாநிலங்கள்ல டிஸ்ட்ரிபியூட் ஆகும்போது நிறைய இடைத்தரகர்கள், புரோக்கர்கள்,
ம். ஆ. ம், ம். ஆமா.
ஊழல், இந்த ஊழல் பெருச்சாளிகளால ஏற்படக்கூடிய அந்த அரிசி பையில ஒரு ஓட்டைகளை இந்த பெருச்சாளிகள் கடிச்சு கொதறி எடுக்கிறதுனால இது இந்த மாதிரியான விஷயம் நடக்குது.
ஆ ஏற்கணும். ம். ம். ஆ, ஆ. ஆ.
இத நம்ம மத்திய அரசாங்கத்துக்கிட்ட என்ன சொல்றோம் ஒரு கோரிக்கை அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு மினிஸ்ட்ரி இருக்கு டெல்லியில இல்லையா?
ஆ. ஆ, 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 ஆ.
அந்த இதுலயே ஒரு ஸ்பெஷல் விஜிலன்ஸ் டீமை ஒன்று ஃபார்ம் அப் பண்ணி நேஷனல் லெவலுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சிபிஐல வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி போலீஸ் ஆக்டுக்கு கீழே தான் எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணுவாங்க.
ஆ. ஆ, ஆ, ஆ. ஓ!
இந்தியா ஃபுல்லாக அது செல்லுபடி ஆகும். ஆனால் போலீஸ் வந்து ஒரு ஸ்டேட் சப்ஜெக்ட், அந்தந்த மாநிலத்துக்கான சப்ஜெக்ட்.
ம், ம். ஆ, ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
அதனால சட்டம் ஒழுங்கு அவங்ககிட்ட இருக்கு. அது மாதிரி எல்லா மாநிலத்திலுமே சிவில் சப்ளை சிஐடின்னு ஒரு சிஐடி வச்சிருக்காங்க.
ம். ம்.
இருந்தாலும் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இதை நேஷனலுக்கு, ஏன்னா நேஷனல் செக்யூரிட்டியா அவங்க எப்படி அமெரிக்கா வந்து ஒரு விவசாயிகளுக்கு வந்து அரிசி அந்த அவங்க தானியங்கள் அந்த வகையான பிரச்சனை வரும்போது ஒரு நேஷனல் செக்யூரிட்டி டிக்ளேர் பண்ணியிருக்காங்களோ அதுதான் நம்ம நாட்டுக்கும் அதே தான்.
ம். ஆ. ம்.
அப்ப இந்த கள்ள சந்தைகள் தடுக்கப்படணும்னா நம்மளும் அதை நேஷனல் செக்யூரிட்டியா பார்த்து நம்ம வந்து இந்த ஃபுட் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரீஸ் கீழே ஒரு விஜிலன்ஸ் யூனிட்டை ஃபார்ம் பண்ணி அதை டெல்லி போலீஸ் ஆக்டுக்கு கீழவே அந்த டீமுக்கு ஒரு ஸ்பெஷல் அதிகாரத்தை, சார் இதெல்லாம் இல்லவே இல்லை சார், ப்ரொவிஷன்ஸு சட்டத்திலே இல்லை சார், இதெல்லாம் நாலு பேர் இப்படிதான் சொல்ல போறாங்க.
ம். ம், ம். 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 ம், ம்.
நான் என்ன சொல்றேன், நாடு பெருசா சட்டம் பெருசா?
ம், ம். ம், ம், ம். நாடு தான் பெருசு.
நாடு தானே பெருசு.
ம்.
பாராளுமன்றத்துல இந்திய ஜனநாயகமா ஆன பிறகு பல வாட்டி சட்டத்தை மாத்தி மாத்தி நம்ம பாராளுமன்றத்துல பில்லு பாஸ் பண்ணிக்கிறோம்ல நாட்டுக்கிட்ட, அது மாதிரி இதையும் பண்ணுங்க.
ம். ஆ, ஆமா. பண்ணுங்க. ஆ, ஆ, ஆ.
இன்னைக்கு அமெரிக்காக்காரனுக்கு மட்டும்தான் அது நேஷனல் செக்யூரிட்டி கிடையாது, நமக்கும் நேஷனல் செக்யூரிட்டி தான்.
ம்.
ஃபுட்டு எல்லாருக்கும் வேணும்.
ம். ஆமா.
எலும்பும் தோலுமா குழந்தைங்களுக்கு பிள்ளைகளுக்கு உணவு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னா நாளைக்கு இந்த தேசத்தையும் இந்த சனாதனத்தையும் காக்குறதுக்கு இந்திய கலாச்சாரத்துல எந்த வீரன் இருப்பான்?
ஆ. ஆ.
உடல் பலம் இருக்குமா?
ஆமா.
ஒரு காலத்துல இந்தியர்கள் எல்லாம் நல்ல ஒசரமா உடல் தளத்தோட இருந்தோம்.
ம். ம். ஆக்டிவா இருந்தாங்க. ஆமா.
இன்னைக்கு நோஞ்சா மாதிரி உட்காந்துக்கிறோம்.
ம். ஆமா.
காரணம் என்ன? உணவு பற்றாக்குறை.
ஃபுட்டு அ ஃபுட்ல வந்து கிளாரிட்டி இல்ல, ஆர்கானிக் இல்ல.
எங்க போகுது? கிளாரிட்டி இல்ல. இந்த பெருச்சாளிகள் வந்து கடிச்சு கொதறுது.
ஆ.
இது நேஷனல் செக்யூரிட்டியா நம்ம தான் ரியலா பண்ணணும்.
ம். ம், ம்.
அமெரிக்கா பண்ணுதோ இல்லையோ நம்ம நம்ம நாட்டுடைய விவசாயிகளுக்கு பண்ணணும்.
பண்ணணும்.
இந்த விஷயத்த நம்ம பாரத பிரதமர் அவர்கள் கூடிய விரைவில் எடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு.
ம். ம், சார், நீங்க சொன்ன மாரி, இந்தியாவ சுத்தியே வந்து உலக அரசியல் நடக்கிற மாரி இருக்கு. அ இப்ப பார்த்தீங்கன்னாக்கா, ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் வந்து வந்து போனாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, அமெரிக்காவுடைய அதிகாரிகள் வராங்க. இது மாரி வாமா மின்னல்ன்ற மாரி அடுத்து யாராவது வந்து போ போறாங்க.
<laughs> உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொல்லட்டுமா?
யார் வராங்க சார் அடுத்தது? ஆ.
இப்ப ரஷ்ய ஜனாதிபதி வந்துட்டு போனார்ல, அவரோட யாரு இப்ப அந்த ரஷ்யா கூட எந்த நாடு சண்டை போட்டுட்டு இருக்காங்க?
ஆமா. ஆமா. அந்த உக்ரைன் சண்ட போட்டாங்க.
உக்ரைனோட ஜனாதிபதி வரப்போறாரு, ஜெலஸ்கி வரப்போறாரு.
ஓ! ஜெலஸ்கியா? ஓ!
உக்ரைனோட ஜ- ஜனாதிபதி வர ஜனவரி மாசம் இந்தியாவுக்கு வர்றதுக்கு திட்டம் போட்டுட்டு இருக்காரு.
ஆ, ஆ. ஆ. சரி, அதான் சண்ட போடுறவங்க இங்க வருவாங்களா?
அவங்க ரெண்டு பேருக்குள்ள தானே சண்டை போடுறாங்க.
சண்ட. ஓ! நம்ம நாட்டுல பிரச்சனை இல்ல.
இந்தியாவுக்குள்ள நட்பு தானே, நம்ம தான் நடுநிலையா தானே இருக்கோம்.
ஆ. ஆ ஓகே, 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 ஓகே.
இது அமெரிக்கா புரிஞ்சுக்கணும்ல.
ஆ. ஆமா, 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 ஆமா.
நம்ம ரஷ்யாவுக்கு ஆதரவு கொடுக்குறதா அவங்க நினைச்சுக்கிறாங்க, நம்ம நடுநிலையா இருக்கிறோம்.
ஆ.
இப்பதானே சொன்னேன், யாதும் ஊரே யாவரும் கேளீர், அடிச்சுக்காதீங்கப்பான்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
ஆ. ஆ. யாவரும் கேளீர். ஆமா. வ ஆ, ஆ.
நம்ம எப்படி ஒரு சாரா இருக்க முடியும்?
முடியாது. ஆமா, ஆமா.
அதனால அதை இருக்கல அப்படிங்கிறது உக்ரைனுக்கும் தெரியும்.
ஆ. தெரியும். ம்.
இது அமெரிக்கா பேசிட்டு இருக்காங்களே தவிர அவங்களுக்கும் பணம் வேணும்ல அமெரிக்கா கிட்ட இருந்து, அதனால அவங்க இருக்காங்க.
ஆ. ஆமா, ஆமா. ஆ.
ஆனா இப்ப அதையும் தாண்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உலகத்துக்கே விஸ்வகுருவான இந்தியா தான் முன்னெடுத்து பொருளாதாரத்தை நடத்த போற இந்த தருவாயில இதை உணர்ந்த உக்ரைனுடைய ஜனாதிபதியும் இந்தியா கிட்ட பேச்சுவார்த்தை பண்றதுக்காக வர ரெண்டாயிரத்தி பதினாறு தொடக்கத்திலேயே ஜனவரி மாசத்துக்கே வரார்.
ம். ஆ. ம். <unintelligible> ம். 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 ஆ. வராரு.
இன்னும் டேட்டு உறுதியாகல.
அதனால ஆ.
டேட்டு உறுதியானோடனே அவரோட டூர் பிளானு என்னெல்லாம் டிஸ்கஷன் பண்ண போறாங்கிறத நம்ம அஃபீஷியலா டிஸ்கஷன் பண்ணலாம்.
ம். ஆ. <unintelligible> ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க சார்.
நீங்க வந்து இதுவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அ இந்தியால தொடங்கி அ ரஷ்யா போனீங்க, அமெரிக்கா போனீங்க, உக்ரைனுக்கும் வந்துட்டீங்க. இப்போ அனைத்து நீங்க நாட்டுடைய பொருளாதாரம், அனைத்து நாட்டுடைய உலக அரசியல் இது எல்லாமே நீங்க தெளிவா சொன்னீங்க. அ மிக்க நன்றி சார். நம்ம நேயர்களே, இதுவரையும் நீங்க அ நம்ம வீடியோவ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அ மேலும் வந்து பெல் பட்டன் பிரஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். அ இந்த ந- வீடியோ நீங்க ம அடுத்த வீடியோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இன்னும் வந்து ப பயனுள்ளதாக இருக்கும். அதுவரைக்கும் நம்ம சேனல வாட்ச் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.